ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டு தோட்டத்தை பாருங்கள். தோட்டத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 தென்னை மரம் வச்சுருக்கோம். அந்த தென்னை மரத்தை நேற்று என்ன பண்ணோம், இந்த 2 தென்னை மரம் க்ளீன் பண்ணோம். இந்த தென்னை மரம் வந்து வெளியே போகுது, காற்றுல வந்து ஓலையெல்லாம் வந்து ரோட்டில் விழுகிறதால இந்த தென்னை மரத்தை வந்து க்ளீன் பண்ணோம். பாருங்கள், 2 தென்னை மரம். அது வந்து செவ்வழனி. அது செவ்வழனி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது இப்போ வந்து இளநீ வந்து விலை கூட அதிகம் தான். இளநீ குடிக்கிறதுனா இந்த வெயில் காலத்தை சூட்டை தணிக்கும், அது குடிக்கிறதுக்காக போவோம், விலை அதிகம். சரி, எல்லாம் க்ளீன் பண்ணலான்ட்டு நேற்று மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணோம். அவர் க்ளீன் பண்ணுறது காலையிலே வந்துட்டார். காலையிலே வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வெட்டி கொடுத்துட்டும் போனார். ஒரு மரம் வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஒரு மரம் வெட்டுறதுக்கு 250 ரூபா. இந்த மாதிரி ஓலை வெட்டி கொடுத்து தனியாக காசு கொடுத்தீங்கன்னா இது வந்து இந்த ஒரு மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா கொடுத்தாங்க. 250 ரூபா கொடுத்தோம். அவர் க்ளீன் பண்ணிட்டு அவர்கிட்ட சொன்னோம், இதெல்லாம் கொஞ்சம் சீவி கொடுங்க, எங்களுக்கு தென்னை அந்த ஈக்குமார் எடுக்கிறதுக்காக வேணும், சீமார் எடுக்கிறதுக்கு வேணும்ட்டு இதெல்லாத்தையும் நல்லா வெட்டி போட சொன்னோம். அவர் வெட்டி போட்டிருக்காரு. இதுக்கு தனி எக்ஸ்ட்ரா வந்து காசு கொடுத்துரும். ஏன்னா ஒரு சீமார் விலை வந்து வெளியே பார்த்தீங்கன்னா 70 ரூபா அந்த மாதிரி விற்குது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க மரத்தினால அந்த தென்னை மரம் இருந்தால் நல்லதும் நடக்கும். அதாவது நமக்கு தேங்காய் கிடைக்குது, தென்னை இளநீ கிடைக்குது, ஓலை கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. ஆனாலும் என்னென்ன பிரச்சனையும் இருக்குது. ரோட்டில் விழுந்தா தப்பு. ஈவி பாருங்கள், ஈவி ஒயர் போகுது. இப்போ காற்று அடித்து அது மேலே விழுந்தால் ரொம்ப பாதிப்பாகும், ரோட்டில் போகிறவங்களுக்கும் பாதிப்பாகும். தான் நாங்கள் க்ளீன் வெட்டிட்டோம். இனி மழை காலம் வேறு, அதனால் இப்போ இளநீ எடுத்த மாதிரி ஆச்சு. இளநீ கொஞ்சம் வெயில் காலத்துக்கு நல்லதுன்னு அதுவும் எடுத்துட்டோம். செவ்வழனி பாருங்கள், செவ்வழனி இது. இதெல்லாம் வந்து செவ்வழனி இது. இந்த இளநீ இருக்குது, நார்மலாக வந்து இளநீ இருக்குது. நிறைய காய் வந்து காய்ச்சிருக்கு இந்த தடவை. இந்த ஓலையெல்லாம் வந்து சிலர் வந்து எரிக்க கேட்பாங்க, அதனால் இந்த மாதிரி மட்டை அதெல்லாம் கொடுத்துருவோம், அவங்க எடுத்துக்குவாங்க. ஓலை நிறைய இருக்குது பாருங்கள். ஓலை வந்து நேற்று நிறைய வந்து நாங்கள் க்ளீன் பண்ணோம். இந்த ஓலை வந்து நிறைய ஈக்குமார் எடுத்திருக்கோம். எடுத்துக்காங்க ஈக்குமார் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நாங்கள் அந்த ஓலையில் சீவி நிறைய ஈக்குமார் பாருங்கள் எடுத்திருக்கோம். இதை எடுத்து இது வந்து ஒரு வருஷத்துக்கு வரும், ஒரு 4-5 கட்டலாம். கட்டினோம்னா வந்து 4-5 சீமார் கிடைக்கும். அப்புறம் இளநீ வந்து அவர் சொன்னால் வெட்டி கொடுத்துட்டு போங்க, நாங்கள் ஈஸியாக இது பண்ணிக்கலாம். ஒரு அருவாளில் ஒரு ஓட்டை போட்டால் கூட போதும், இளநீ வந்துடும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் சீவி கொடுத்துட்டு போனார். இந்த மரம் பாருங்க, இதுவும் அதே டைம் வச்சுதான், அதாவது 95ல் 94ல் வச்ச மரம் தான் இதுவும். இந்த மரம் வந்து கொஞ்சம் கரையான் அடிச்ச மாதிரி வந்துருச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்க, இது என்ன பண்ணலான்ட்டு. இந்த மரத்தை கேட்டோம் அவர்கிட்ட, இதை வந்து வெட்டிடலாமான்னு. இல்லைம்மா வேண்டாம், ஆனால் காய்க்காது, மரம் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டாரு. எங்களுக்கு வந்து ஒரு மரத்தை வச்சுட்டு இவ்வளோ வருஷம் வளர்த்துட்டு அது வெட்டுறதுக்கு பிடிக்கல. அதனால் இந்த மரம் இருக்கட்டும் நாங்கள் வந்து விட்டுட்டோம். தென்னை மரம் வைக்கிறது நல்லது, ஆனால் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கணும், யாருக்கும் பாதிப்பெல்லாம் வந்து நம்ம வெட்ட வேண்டிய அவசியமே இல்லை. செலவு அதிகம். ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு, இந்த மரத்தை நீங்கள் வெட்டி எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 4000 ரூபா வரைக்கும் செலவாகும். எப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போகிற கூலி கேட்குறாங்க, அவங்களே வந்து டிராக்டர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து அந்த மரங்கள்லாம் வெட்டக்கூடாது, வெட்டுறது வந்து பொது வழியில் போடக்கூடாதுன்னு வேற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால் மரத்தை வெட்டுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெட்டக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம், மரத்தை வெட்டக்கூடாதுன்னு தான் பார்த்துட்ருக்கோம். நீங்களும் மரத்தை வச்சிங்கன்னா பார்த்து வைங்க, ஒரு ஒதுக்குப்புறமான இடத்த பார்த்து வைங்க.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.